அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சய பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சய லக்கண பத்ததி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் பிறக்கும் பொழுது நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்திருப்போம். அப்படி பிறக்கும் பொழுது சூரியன் உதித்த அந்த நேரத்திலேருந்து நாம் பிறந்த நேரத்திற்குமான இடைவெளியை வச்சு நம்மளுடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு வந்து குறிக்கப்படுகிறது. நாம் வந்து எந்த விதமான கர்மால பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறதா ஜென்ம லக்னம் முதல்ல இன்டிமேட் பண்ணிடும். சரிங்களா? அதுல இருந்து நம்முடைய உடல் வளர்வது போல, ஆள் மனம் வளர்வது போல, சிந்தனைகள் வளர்வது போல நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற அந்த லக்னம் அப்படிங்கிறது நாம் வந்து இன்றைக்கு எதை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஏஎல்பி, அதாவது வளரும் லக்னம் அப்படிங்கிறது. அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒரு மனிதனுக்கு ஒரு வருஷம் அவனுக்கு வயது முதிர்ச்சி ஆகுதுன்னா அவனுடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து சுமார் மூன்று டிகிரி அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் அவனோட லக்னம் வளர்கின்றது அப்படிங்கிறத அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க அம்மா பேர் வந்து பத்மாவதி அம்மா, அவங்க அப்பா பேர் வந்து சிங்காரவேல். ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவுடமூர்த்தி அப்படிங்கிற பேரில் நிறையா பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? பட்டுக்கோட்டை பக்கத்தில் பொதுவுடையார் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வழிபாடு பண்ணுறவங்க நிறையா பேருக்கு பொதுவுடமூர்த்திங்கிற பேர் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இருந்தாலும் கண்டுபிடிச்ச ஒரு பேருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல, அதனால் அவர் வந்து வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பக்கத்தில் இருக்கிற தென்னடார் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர். சரிங்களா? அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னோம்னா, இன்னைக்கு நான் யார், நான் எதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் இன்னைக்கு செய்கின்ற விஷயங்கள் எனக்கு சரியா, என்னுடைய எதிராளிக்கு சரியா இருக்கா, நான் சரியான பாதையில் சரியான திட்டமிட்டு சரியான பாதையில் செல்றேனா, இல்லை தப்பு தப்பாக முடிவெடுக்கிறேனா? அப்போனா நான் தப்பு தப்பாக முடிவெடுக்கிறேங்கிற தமிழ் நான் இருக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நான் முடிவெடுக்கின்ற எடுக்கின்ற விஷயங்களை நான் எடுக்காமல் என்னுடைய மனைவியோ என்னுடைய பிள்ளைகளோ என்னுடைய தொழில் பார்ட்னரோ முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம்ல. அதாவது போகிற பாதை தப்பாக இருக்குன்னு தெரியுது, அந்த பாதையில் போகாமல் தற்சமயம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் கூட போதுமே. அதைத்தான் அட்சயலக்கண பத்ததி அப்படின்னு வந்து சொல்லுது. இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறத உணர முடியும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, பிறப்பு கால லக்கணத்திலேருந்து பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு இந்த தொழில் பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த தொழிலை தொடர்ந்து செயல்படுத்தும் பொழுது அதில் வந்து வெற்றி அடைய முடியாமல் தடுமாறுவாங்க. ஆனால் இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிற வயதின் லக்னம் எங்கே போகுதுங்கிறத தெரிஞ்சுட்டு நாம் ஒரு தொழில் செய்யலாமா, அந்த தொழிலை ஒரு பார்ட்னருங்கிற ஆளாக இணைக்கலாமா, இல்லை நம்ம சிங்கிளாகவே செய்யலாமா, இல்லை நமக்கு இந்த காலங்கள் வந்து தொழிலுங்கிறத தொட்டால் கடன் உருவாகுங்கிற தன்மை இருந்ததுன்னா நம்ம படித்த படிப்புக்கு தக்க நம்ம ஒரு வேலைக்கே போகலாமா, இல்லை நாம் செய்கின்ற தொழிலையே ஏற்கனவே முதலீடு போட்டு தொழில் பண்ணுறோம்னா அந்த லெவலை அப்படியே கொண்டு போய்கிட்டே இருப்போமா, மேற்கொண்டு மேற்கொண்டு பேங்க் மாதிரியான விஷயங்களை கடனை வாங்கி கடனை வாங்கி தொழில் டெவலப்மெண்ட் பண்ணுன்னு சொல்லி மாட்டிக்கிடாம எப்படி நம்ம நம்மளை தற்காத்துக்கலாம் அப்படிங்கிற விவரங்களை ஃபுல்லாக சொல்லும். நம்மளுக்கு ஒரு திருமணம் அப்படின்னு நம்ம குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணுறோம்னா அந்த குழந்தையோட திருமணம் எப்போ வரும் அப்படின்னு புரிய முடியும். சரிங்களா? அவங்களுக்கான கணவன் இப்படித்தான் வருவாருங்கிறதையும் தெரிய முடியும். அதாவது தன்னைத்தான் முன்கூட்டி அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதான் அட்சயலக்கண பத்தியோட சிறப்பம்சம். பின்னாடி வருவதை முன்னுக்கூடிய நம்மளுக்கு நம்மளே தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு உதாரணத்துக்கு அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் போல பார்த்தீங்கன்னா அன்றன்று நடக்கின்ற கோச்சார நகர்வுகள் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா முக்கியமாக மிக தெளிவாக நம்மளுக்கு வந்து சுட்டி காமிக்கும். நம்மளுடைய பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருந்துட்டு போகுது. நம்ம வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் போய் அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற மென்பொருள் அதை ஒன்று டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னோம்னா கூகுள் பிளே ஸ்டோரில் போய் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிற ஆப் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை வந்து உங்களோட date of birth time of பர்த்தை feet பண்ணும் பொழுது அதில் வந்து ஒரு கட்டம் ஓப்பன் ஆகும். அதோட பிறப்பு கால லக்னம் என்ன அப்படின்னு வரும். அட்சய லக்னம் ஏஎல்பி அப்படிங்கிற என்னன்னு வரும். அந்த பாக்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு சொல்லும். சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டாலே கோச்சாரத்தில் இன்னைக்கு அந்த கிரகம் எங்கே போதோ அதோட இயக்கங்கள் வந்து நம்ம மைண்டில் அப்படியே வரும். வாங்க ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் டக்குன்னு புரிவீங்க. ஒரு நிமிஷம். ம் கேமரா தெளிவாயிருச்சு. இன்னைக்கு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது வந்து குண்டலினி கட்டம். சரிங்களா? இதுதான் இன்றைய இருக்கிற வானமண்டலத்தில் இருக்கிற கோச்சார கிரக இயக்க கட்டங்கள். ஒரு உதாரணத்துக்கு யாரோ ஒரு ஏஎல்பின்னு எடுக்கணும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு இதே எடுப்போமே. இது வந்து ஒரு நபருக்கு ஜாதக கட்டமாக இருக்குங்கிறது கூட அவசியம் வேண்டாம். ஒரு நபருக்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது தனுசா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் வந்து ரிஷபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைக்கு தேதிக்கு அவருடைய சிந்தனைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன். ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஜாதகர் கடன், நோய் இப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருப்பார். இந்த ரிஷபம் அப்படிங்கிற இந்த அட்சய லக்னத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து ஒன்பது நட்சத்திர பதங்கள் இருக்கு. என்னென்ன இருக்கு? கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசீசம் ஒன்று இரண்டு. அப்போனா சூரிய நட்சத்திரம் அப்படின்னு உங்களுடைய ஆப்பு சுட்டி காமிக்குது. கார்த்திகை இரண்டு, கார்த்திகை மூன்று, கார்த்திகை நாலு அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூரியன் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு நான்காம் அதிபதி ஆவார். எப்படி ரிஷபத்திற்கு. இந்த சூரியன் இன்னைக்கு கோச்சாரத்தை எங்க இருக்காருன்னா, இது மார்கழி மாதம். இவர் வந்து பாருங்க, இந்த ரிஷப அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் ஜாதகருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான கருத்து வேறுபாடு, வண்டி வாகனங்கள் பழுதடைதல், இது எல்லாமே ஜாதகரோட இயக்கங்களால் நடைபெறும் அப்படின்னு புரியணும். ஒரு உதாரணமாக சந்திரனுடைய நட்சத்திரமே இயங்குது, ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னா மூன்று அப்படிங்கிற தன்னுடைய இளைய சகோதர சகோதரம் சார்ந்து தன்னுடைய மனைவியின் அப்பா சார்ந்த என்ன கருத்துக்கள் இங்கே வந்து விதைக்கப்படும். ஜாதகர் தன்னை அறியாம ரொம்ப நேரம் ஃபோன்லையே கவனம் செலுத்துவார். மூணுனா தொலைத்தொடர்பு சாதனம், மூன்றாம் அதிபதி சந்திரன் லக்னத்துல இப்படிதான் இருக்கும். ஒரு உதாரணமாக மிருகசீசம் ஒன்று இரண்டு போதுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த அட்சலக்கணத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? ஏழு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்க இருக்காரு? எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்பனா ஏழுக்கு இரண்டில் செவ்வாய். அப்பனா இவருடைய மனைவியின் பேச்சு, இரண்டாவது குழந்தையின் பேச்சு ஜாதகருக்கு பிடிக்காது. எப்ப வரைக்கும்? இந்த கோச்சார செவ்வாய் நகண்டு போற வரைக்கும். இந்த செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் பொதுவாக அங்கே இருப்பாங்க. இப்போ தோராயமாக பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு மேலே போயிட்டாங்க. செவ்வாய் இன்னைக்கு என்ன நட்சத்திர சாரத்தில் போறாருன்னா பூராடம் ரெண்டுல போறாரு. ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பூராடம் ரெண்டு, பூராடம் மூன்று, பூராடம் நான்கு, உத்திராடம் ஒன்று வரைக்கும் தான் செவ்வாய் இங்கே இருப்பார். அப்புறம் உத்திராடம் மூன்றுன்னு வரும் பொழுது, சாரி உத்திராடம் ஒன்று வரைக்கும் தான் இங்கே இருப்பாங்க. உத்திராடம் இரண்டுன்னு வர்றப்ப இங்கே மாறிடுவாங்க. அப்போனா இவங்களோட இயக்கங்கள் மாறும் பொழுது, இந்த செவ்வாயோட இயக்கங்கள் இந்த தனுசுல இருந்து மகரத்துக்கு மாறும் பொழுது அதோட இயக்கங்கள் வந்து மாறும். அப்போனா ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகள் மாறுது. உதாரணமாக ஒரு நபருக்கு தனுசு அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்களேன். லக்னாதிபதி யாருன்னா குரு. அவர் ஒன்று நாலுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், ஏழாம் வீட்டில் இருக்கிறார். நான் வந்து தனுசு ஏஎல்பி தான். நேற்று கூட பார்த்தீங்கன்னா நானும் என் மனைவியும், நானும் என் பையனும் என் மனைவிக்கு ஒரு தங்க பொருள் வாங்குறத பற்றி சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். நகை இப்படி விலை இவ்வளோ விலை போய்கிட்டு இருக்குது, ஒரு லட்ச ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கிறே ஒரு பவுனு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஒரு ரெண்டாவது குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தையா இருந்தால் நம்ம எப்படி நகை எடுக்க முடியும்? உனக்கே ஒரு தங்க பொருள் இருக்கிறதா நம்மளால் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு நான் எதை பற்றி பேசுகிறேன்? ஜாதகராக இருக்கிற நான் நான் வந்து பிறப்புகால லக்னம் வந்து எனக்கு வந்து சிம்மம். இன்றைய வயதின் லக்னம் எனக்கு வந்து தனுசு போகுது, சூரியனோட நட்சத்திரம் போகுது, சரிங்களா? ஒன்று நான்குக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு கோச்சாரத்தில் ஏழில் போகிறார். ஏழுனா இரண்டாவது குழந்தை, சரிங்களா? மனைவி. அப்போனா நான் என்ன பண்ணுறேன்? நாலுங்கிற சொத்து மனைவிக்கு வாங்குறத பற்றி யோசிக்கிறேன். எப்படி பேசுறேன்? குருன்னா தங்கம், தங்கம் வாங்குறத பற்றி நேசித்து பேசிக்கிட்டு இருந்தோம். சொன்னவங்களால நம்ப முடியுதா? சரிங்களா? இப்போ இந்த ஒரு நபருக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் போது அவங்களுக்கு கேதுவோட நட்சத்திரம் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போதுன்னு வச்சுக்கோங்களேன். கேது பகவான் எங்க இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் வீட்டிருக்கிறாரு. ஆன்மீக பயணங்கள் சார்ந்த இது வந்து சூரியனோட வீடு, சிவன் கோயில் சம்பந்தமான நெருப்பு ஸ்தலம் சம்பந்தமான ஒரு இடத்துக்கு போறதை பத்தி ஜாதகர் அப்படிங்கிற திட்டமிடுவார். கோயில் குளங்கள் போறதை பற்றியும் தன்னுடைய தகப்பனாரை பற்றின எண்ணங்களும் அதீதமாக விதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அப்படின்றத கேது உணர்த்துறாரு. ஒரு நபருக்கு பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போதுன்னு வச்சுக்கோங்க. ஆறு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் லக்னத்தில் இருக்கனால தனக்கு இருக்கின்ற கடன்களை பற்றின சிந்தனை, சரிங்களா, தன்னுடைய மூத்த சகோதரன் சகோதரியை பற்றி, தன்னுடைய தொழில் சார்ந்த லாபங்கள் பற்றின சிந்தனை, சரிங்களா, இப்படி வந்து அதிகமாக விதைக்கப்படும். சில நேரங்களில் லக்னத்தில் ஆறாம் அதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சுக்கிரன் சேர்ந்து உட்காந்துக்கால இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா ஜாதகருக்கு தலை கனமும் இருக்கும். இது வந்து குளிர்ந்த நேரம் பார்த்தீங்களா, மார்கழி மாதம் தலை கனங்கிற வந்து அதிகமாக ஆட்படும். இதே இது ஒரு நபருக்கு உத்திராடம் ஒன்று, இப்போ நான் சொன்னேன்ல அது மாதிரினா பாக்கியாதிபதியாக இருக்கிற சூரியன் லக்னத்தில் இருக்கிறனால தன்னுடைய தகப்பனார் பற்றின சிந்தனைகளும் கோயில் குளங்கள் தீர்த்த யாத்திரைகள் போகிறத பற்றின சிந்தனையும் அதீதமாக உதயமாகும். நேற்று கூட நாங்கள் பேசிட்டு இருந்தோம் எங்கள் வீட்டில். என்ன பேசுகிறோம்னா, வர்ற தை அமாவாசை வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது, அன்னைக்கு நம்ம எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு திட்டமிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒன்பதுனா நடக்க போகிற விஷயத்தை பற்றி திட்டமிடுதல். மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்காலம் பற்றின பேச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பாக்கியாதிபதியாக இருக்கிற சூரியன் லக்னத்தில் இருக்கிறனால இதை பற்றி சிந்திக்கிறோம், சரிங்களா. இப்படி தாங்க ஒவ்வொரு அட்சலக்கணம் போகும் பொழுதும் கோச்சார கிரக இயக்கங்கள் எங்கே போகுதோ அது சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக விதைக்கப்படும். ஒரு உதாரணத்துக்கு கும்ப ஏல்பி போகுதுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி யாரு? சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, சரிங்களா. ஆனால் ஏழாம் வீட்டிற்கு அவர் எட்டாம் வீட்டில். ஏழாம் அதிபதி யாருன்னா சூரியன். அவர் பாருங்க அட்சலக்கணத்துக்கு பதினொன்னுல. அப்படின்னா சனியிலிருந்து சூரியன் ஒன்று பத்தா இருக்கனால கும்ப ஏல்பி போறவங்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், சரிங்களா. இது போக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இயங்குகின்ற நட்சத்திரங்கள் அப்படின்னா செவ்வாய், சரிங்களா. இந்த இடத்துக்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்னா மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய். அவிட்டம் மூன்று அவிட்டம் நான்கு ஒரு நபருக்கு இயங்குது அப்படின்னா ஜாதகருடைய முயற்சி தொழில் சார்ந்து இருந்து தொழிலில் வர்ற லாபங்கள் சார்ந்து இருக்கும். அவருடைய சிந்தனை ஃபுல்லா யாருக்கு? அவிட்டம் ரெண்டு அவிட்டம் மூணு போறவங்களுக்கு. இதை தாண்டி வேற சிந்தனையே போகாது. ராகுவோட நட்சத்திரம் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போகுதுன்னா ஜாதகர் தன்னை பத்தி தான் நிறைய நினைப்பாரு. ராகு லக்னத்துல தன்னை பத்தி பிரம்மாண்டமாக இல்லாததை இரு இருப்பது போல உவகமைப்படுத்திக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற தான் என்ற அகங்காரத்துல சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு போறவங்க இருப்பாங்க இப்போ அட் ப்ரெசன்ட்ல. சரிங்களா? பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு போதும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று போதுன்னு வச்சுக்கோங்க. கும்ப ஏஎல்பியில் குரு எங்க இருக்கிறாரு? இரண்டு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு ஐந்தாம் வீட்டில். அப்ப அவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய மூத்த குழந்தைய பத்தி, தன்னுடைய குலதெய்வத்தை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படித்தாங்க நம்முடைய அட்சய லக்னம் எங்க போகுது, அட்சய நட்சத்திர புள்ளி எங்க போகுது, கோச்சாரத்துல எங்க போகுதுன்னு பார்த்தாலே இன்னைக்கு என்ன நடக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இதுதான் அட்சய லக்ன பத்ததியோட சிறப்பு அம்சம். அப்ப நான் பிறப்புகால லக்னத்திலிருந்து நாம் பலன் எடுக்கும் பொழுது நம்ம பிறப்புகால லக்னாதிபதி, பிறப்புகால நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவங்க இன்னைக்கு கோச்சாரத்துல எங்க போறாங்கன்னு நீங்க பார்த்து பலன் எடுத்தா கரெக்டா வராது ஒரு, சரிங்களா? ஆனா இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்திற்கு அட்சய லக்னாதிபதி, அட்சய நட்சத்திராதிபதி எங்க போய்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களோட இயக்கங்கள் அங்கதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், யாருமே மறுக்க முடியாது. இதுதான் அட்சய லக்ன பத்ததியோட பெரிய சிறப்பம்சம். சரிங்களா? அப்படின்னு நான் உணர்றேன். சரிங்களா? ஒருத்தவங்க சூப்பரா ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்னைய மாதிரி பருவத்தில் இருக்கிறப்ப நான் சந்தித்த ஒரு பிரச்சனை, அதாவது மது அப்படின்னு கேட்குறாங்க. சார், நான் ஒரு ஆள்கிட்ட ஒம்பது மாசம் பேசி ஒம்பது மாசம் ஆச்சு. அதாவது நான் நேசித்த நபருடன் பேசி ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டன. அதனால் நான் காத்திருக்கலாமா அல்லது பெற்றோர்கள் ஏற்பாடு செய்யும் திருமணத்திற்கு சம்மதிக்கலாமா? சரிங்களா? கேள்வி பாருங்க, எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. நான் ஒன்றும் ஒரு இன்னொரு ஆளை லவ் பண்ணோம், அது கேட்டகரி அப்படிதான் வருது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துடுச்சு. இப்போ அந்த நபர் வந்து பேசலை, இப்போ வந்து வீட்டில் வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களே கல்யாணம் முடிச்சுக்கலாமா, இல்லை அந்த பையனோ அந்த பொண்ணோ, அந்த பையனை வச்சுக்கோங்களேன், திரும்ப வந்து என்கிட்ட பேசி திரும்ப எங்களுக்கு அவங்களுக்கும் உறவு நிலை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா, காதலிச்சவரையே கரம் பிடிக்கலாமா அப்படிங்கிறத அவங்களுடைய கேள்வி. இதே மாதிரி தான் நானும் திருமண பருவத்தில் இருந்தேன். ஒவ்வொரு ஆள்கிட்டயா நோட்டை தூக்கிட்டு போவேன். நான் இந்த பொண்ணை பார்க்குறேன், இந்த பொண்ணு பேர் இந்த பேர், எனக்கு இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்காத ஆள் கிடையாது. ஆனால் எதுவுமே கரெக்டாக வரல. அதான் அதில் உள்ள பாயிண்ட். ஏன்னா எல்லாருமே பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்க்குறப்ப நம்ம போய் ஒரு நூறுரூவா கொடுத்து ஜாதகம் சொன்னோம்னா நம்மளுக்கு தக்க பேசி ஆமாமா தம்பி மார்கழி முடிஞ்சு தை பிறந்தா வந்துருவாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. தையில போனீங்கன்னா மாசி பங்குனி முடிஞ்சு சித்திரை வைகாசியில் வந்துருவாங்கன்றவாங்க. இப்படி நாலு மாதம் மூணு மாதம் தள்ளி தள்ளி கடத்திட்டு தான் போவாங்களே ஒழிஞ்சு மனசு கரெக்டான டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து கரெக்டாக எடுக்க முடியும். பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் காலையில் கோயம்புத்தூரில் பிறந்தவங்க. இவங்க வந்து ஒரு பெண், மது அப்படின்னால நான் ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? வாங்க, சப்மிட் கொடுத்தாச்சு.
அதாவது ஜாதக படிநிலை அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து பேசிக், அட்வான்ஸ், அடுத்தடுத்த படிநிலைகள் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஒரு பலன் அப்படிங்கிறது பப்ளிக்கில் சொல்கிறப்ப அது வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படின்னால வந்து சில நேரங்களில் வந்து நாம் எந்த முறையில் பயன்படுத்துங்கிறது எனக்கே தெரியாது, ஆன் the ஸ்பாட்டில் வந்துடும். அதனால் நீங்கள் ப்ரிடிக்ஷன் எடுக்கிறப்ப இதை எப்படி எடுத்தீங்க அப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ஏஎல்பி படித்தவங்க என்னோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு, சார் இன்னைக்கு இந்த லைவ்ல இருந்தீங்க, இந்த ஜாதகத்துக்கு இப்படி சொன்னீங்களா, இதை எப்படி சொன்னீங்கன்னு கேட்டுக்கோங்க. சரிங்களா? மற்றவர்கள் அனைவரும் படிக்கணுங்கிறதுக்காக தான் இது. வாங்க, பிறப்புகால லக்னம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிம்மம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து விருச்சிகமாக போகுது. சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திரம் கேட்டை ஒன்று. இப்போ வந்து கேட்டை ஒன்றுங்கிறது நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து எதிர்பாராத திடீர் சம்பவங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. எது நடந்தாலும் திடீர்னு தான் நடக்கும். ஏபி அப்படிங்கிறது உத்திராடம் நாலு போகுது. ஏன் இந்த ஏபிங்கிறத எடுக்கிறோம்னா பெய்டு சாஃப்ட்வேரில் இந்த கேட்டை ஒன்று எப்போ ஆரம்பித்து எப்போ முடிங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம பார்க்குறது ஃப்ரீ சாஃப்ட்வேர். இதில் எங்கேயா இருக்குதான்னு பாருங்கள், எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுன்னு. அப்போனா அந்த ஏபி அப்படிங்கிறது நம்ம வந்து சுட்டி காமிக்கும். சரிங்களா? அப்போனா ஏபி அப்படிங்கிறது எங்கே போகுது? உத்திராடம் நாலு. உத்திராடம் நாலுங்கிற நட்சத்திரம் இங்கே இருக்குது. அப்போனா முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரங்கிற கணக்கில் ஏபிங்கிறது அப்படி கடந்து கடந்து போகும். அப்போனா ஏபிங்கிறது இங்கே தான் போகுது. கேட்டை ஒன்றுங்கிறத ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூறு நாள் தான் ஆகுது. சரிங்களா? நமக்கு வந்து மொத்தம் நானூற்றி அஞ்சு நாள் ஒரு நட்சத்திர புள்ளி இயங்கும். அப்புறம் இன்னும் நம்மளுக்கு வந்து வெகு காலங்கள் இருக்குது இந்த கேட்டை ஒன்று முடிவதற்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் எதிர்பாராத திடீர் திருமணங்கள், திடீர்னு ஒரு வரன் வந்து நம்மளுக்கு வந்து விரைவாக திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற காலங்கள். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது அப்படியே இருங்க. ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, நம்மளுக்கு வந்து நம்மளுடைய தந்தையார் ஏற்படுத்தி கொடுக்கின்ற, யாரு? நம்மளுடைய தந்தையார் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு வரனைத்தான் கல்யாணம் முடிக்கணும்னு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் யாரை விரும்புறீங்களோ அவங்கள பற்றின டீட்டெயிலை உங்கள் அப்பாட்ட போய் சொல்லணும். ஒரு தைரியமாக போய், எப்பா நான் இந்த பையனை தான் காதலிக்கிறேன், இவரை தான் கல்யாணம் முடிக்க போகிறேன், எனக்கும் அவருக்கும் ஒரு திருமண ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு உங்கள் ஜாதகத்தின்படி காதல் அப்படிங்கிறது சக்சஸ் ஆகிற தன்மையில இல்லை. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, வீட்டில் சொல்கிற வரனை, முக்கியமாக தகப்பன் சொல்கின்ற வரன், அவங்கள தான் கல்யாணம் முடிக்கணும்னு இருக்குது. அதனால நீங்கள் வந்து கல்யாணம் முடிச்சுக்கலாம். இல்லை நான் எனக்கு வந்து அந்த பையன் தான் வேணும், நான் வந்து என் மனதில் ரொம்ப விரும்பிட்டேன், பசுமரத்தாணி போல எனக்கு நெஞ்சில் பதிஞ்சிருச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து மா பச்சை குத்துவாங்க, இந்த கையிலையோ கழுத்துலையோ மார்பகத்துக்கு மேலேயோ இப்பெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, டேட்டும்பாங்க. இப்படி நான் பண்ணிட்டேனே, அந்த பையனோட திருநாமத்தை நான் வந்து என் உடம்புல பதிச்சிட்டேனே, இப்படி இருக்கிறப்ப வேற ஒரு பையனும் கூட வந்து நான் எப்படி தாம்பத்தியம் பண்ண முடியும் அப்படிங்கிற சிந்தனை பண்றீங்க. கெட்டினவனை தான் கல்யாணம் முடிப்பேன் ஜாகிற வரைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இஷ்ட தெய்வ வழிபாடு.
நல்லா கேட்டுக்கோங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு. ஒரு அம்மன் கோயிலில் போய் தாயே எனக்கு இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், அதற்கான வழிமுறைகளை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதற்கு வந்து நீங்கள் ஒரு கைங்கரியம் செய்தால் உங்களுக்கு வந்து திருமணம் யாரோட அருளால? இஷ்ட தெய்வத்தின் அருளாலையும் நம்மளுடைய தகப்பன் மூலமாகவும் கிடைக்கும். அப்போனா இங்கே என்ன நடக்கும்னா, இஷ்ட தெய்வ வழிபாடு வேண்டிக் கொள்ளும் பொழுது கடுமையான வேண்டுதலாக இருக்கணும். சரிங்களா? சும்மா கோயில் உண்டியில போய் நூறுரூவா போறேன்னு சொல்லி வேண்டிக்க கூடாது. கனமான வேண்டுதலாக இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அது வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? ஒருத்தவங்க வந்து தேன்மொழி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க குழந்தை வந்து பத்து படிக்கிறாங்கன்னா அவங்க மார்க் நல்ல மார்க் எடுப்பாங்களான்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, மார்க் நல்லா எடுக்கிறதுக்கு என்ன சின்ன ஒரு குறிப்பு மட்டும் கொடுப்போம். சரிங்களா? இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒம்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷம், ஒன்பது நாற்பத்தொம்போது பிஎம். பிறந்த ஊர் பரமக்குடி. நம்ம நடிகர் கமலஹாசன் ஐயா பிறந்த ஊர். பத்து என்றதுக்குள்ள அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அந்த பாட்டு கேட்டால் எனக்கு சூப்பராக இருக்கும். விக்ரம் சார் படிச்சு படிப்பார். என் ஊரு பரமக்குடி நான் யாரு கண்டுபிடின்னு வரும் பாட்டு. பரமக்குடி பரம இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்பது நாற்பத்தொம்போது பிஎம் பரமக்குடி. கேட்குறவங்க அவங்க பையன்னு போட்டிருக்காங்க. பையனா பொண்ணான்னு தெரியல. நேம் கே தேன்மொழி சார், பெண்ணுன்னு வச்சுக்கிடுவோம். சரிங்களா? இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்பது நாற்பத்தொம்பது பிஎம் பரமக்குடி. பப்ளிக் எக்ஸாம் இப்போ எழுதுறாங்க. சரிங்களா? நல்ல மார்க் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க. நல்ல மார்க் வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா இந்த மாதிரி தான் எழுதவே போகிறாங்க. சரிங்களா? இவங்களுடைய அட்சய லக்னம், அதாவது பிறப்புகால லக்னம் வந்து கும்பம் என்ற வயதின் லக்னம் அப்படின்னு அட்சய லக்னம் நமக்கு எங்கே போகுது அப்படின்னா மேசமாக போகுது, அஸ்வினி நாலு போகுது. சரிங்களா? நேராக போங்க, திருச்சிக்கு போங்க. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி. இந்த சாமியை இரவு படுக்கிறப்ப உங்கள் பையனை நினச்சிட்டு படுக்க சொல்லுங்க, நல்லா படிச்சிருவார். சரிங்களா? திருச்சியில தான் இருக்கிறாங்க. நீங்கள் இருக்கிறது பரமக்குடியா எந்த ஊருன்னு பாருங்கள். அங்கேருந்து திருச்சிக்கு நிறையா பஸ் வசதி இருக்குது, ட்ரெயின் வசதி இருக்குது. சனி ஞாயிறு இப்போ லீவு தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே. லீவு அன்னைக்கு பையனை கொஞ்சம் ட்ராவல் பண்ணி அந்த ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்மா போய் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? நல்லா பையன் படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
அங்கே போய் ஒரு உணவு வாங்கி சாப்பிடணும். எங்கே திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் போய் அங்கே பிரசாத ஸ்டால் இருக்கும், அங்கே போய் சாப்பாடு வாங்கி நம்ம சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா மத்தியானம் அன்னதான திட்டம் இருக்கும், அதில் போய் நீங்கள் வந்து சாப்பிடணும். யாரும் அந்த பொண்ணு சாப்பிடணும், தேன்மொழிங்கிற பொண்ணு, சரிங்களா? யார் பரீட்சை எழுதுறாங்களோ அவங்க சாப்பிடணும். இது போக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எருக்கஞ்செடி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா முருக்கஞ்செடி அப்படின்னு சொல்லுவாங்க, பேர் தான் முருக்கஞ்செடி, ஆனால் அது மரமாகவே வளர்ந்துருக்கும், சரிங்களா? இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் பக்கத்தில் தகடூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பைரவர் கோயில் இருக்குது. அந்த கோயில் வெளிப்பிரகாரத்தில் மரங்கள் நிறையா வளர்த்துருக்காங்க. அங்கே முருக்கஞ்செடின்னு ஒரு மரமே இருக்குது, சரிங்களா? அப்போனா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எருக்கஞ்செடி இருந்தால் அதுக்கு வந்து ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க. உங்கள் மகளை வந்து இலகுவான உணவுகள், பால் சோறு தயிர் சோறும்பாங்கல்ல, இப்படிப்பட்ட இலகுவான உணவுகள் சாப்பிட சொல்லுங்கள். இரவு நேரத்தில் படிக்க சொல்லுங்கள், சூப்பராக படிச்சிருவாங்க, சரிங்களா? அம்மாவாக இருக்கிற இவங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறப்ப நல்லா படிச்சிருவாங்க, நல்லா மார்க் எடுத்துருவாங்க, சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நம்ம தான் பாயிண்ட் கொடுத்துட்டோம்ல. இப்போ ஜனவரி தான் நடக்குது, ஜனவரி பிப்ரவரி மார்ச், மார்ச்சில் தான் பரீட்சை வரும். மூணு மாதம் கிடக்கு. என்ன தண்ணி ஊற்ற மாட்டீங்களா எருக்கஞ்செடிக்கு? பக்கத்தில் இருக்கிற திருவானைக்காவலை போய் வழிபாடு வழிபாடு பண்ண மாட்டீங்களா? போயிட்டு வாங்க, இப்போயே போயிட்டு வாங்க, போய் சாமி கும்பிட்டு வாங்க. இரவு படுக்கிறப்ப அந்த அம்மனை நினச்சிட்டு படுக்க சொல்லுங்க, சூப்பராக படித்து நல்ல மார்க் எடுத்துருவாங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு இன்னொரு லைவ்ல சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.